கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து அரசர் பெருவிழா நல்வாழ்த்துக்கள். நலமா? நீங்க நலமா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சுஜா நல்லா சிரிக்குது. Very good. உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. ஒரு நான்கு வருடங்களுக்கு கழித்து மீண்டுமாக உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப அருமையாக நம்ம பங்குடைய திருவிழாவை கொடியேற்றத்தோட துவங்கி இருக்கிறோம். எல்லாம் மகிழ்ச்சியாக வந்திருக்கிறீங்க. இதே மாதிரி பத்து நாளும் கோயிலுக்கெல்லாம் ஃபுல்லாக வருவீங்களா? இல்லை நாளையிலேருந்து காத்துவாங்கம்மா? வரமாட்டாங்க ஃபாதர் சொல்லிட்டாங்க பாருங்கள். பத்து நாளும் வரணும். கோயில் இதே மாதிரி நிரம்பி இருக்கணும். என்ன வேலைகள் இருந்தாலும் வேலைகளை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு தானே வைக்கிறாங்க இல்லைங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபார் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அதுக்கு வரணும். அது வரணும். நீங்கள் அது உங்களுடைய கடமை. ஃபாதர் அரேஞ்ச் பண்ணுறது அவருடைய கடமை. அதுக்கு செய்ய வேண்டியது, ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இன்றைக்கி ரொம்ப அருமையான ஒரு விழாவை முதல்ல கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நம்ம சொல்லியே ஆகணும். கிறிஸ்து அரசர் பெருவிழா. அரசர் அப்படின்னோடனே நமக்கு ஒரே எப்படி உடனே கண்ணுக்கு போகிறதெல்லாம் என்ன வரும்? அந்த காலத்தில் இருந்த அரசர்கள் தான் இல்லைங்களா? அப்போ அந்த அரசர்களை வைத்து நம்ம பல யோசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம அரசரெல்லாம் பார்த்ததில்ல. படத்தில் பார்க்குறது, நாடகத்தில் பார்க்குறது, ஆவூரில் கூட அந்த நம்ம பாஸ்கர் நடக்கும் பொழுதெல்லாம் எல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அப்படிலாம் அரசர்களை பார்த்துருக்குறோம். அரசன் என்றால் ஆள்பவன் அப்படிங்கிறதா எல்லாருடைய மனசுலையும் இருக்கக்கூடியது. அரசன் என்றால் ஆள்பவன் அப்படிங்கிறது. ஆனால் இயேசு என்ன சொல்கிறாரு? அரசன் என்றால் ஆள்பவன் அல்ல, அது உன்னுடைய வார்த்தை. அரசன் என்று நீர் சொல்கிறீர். அப்படின்னா என்ன? ஆளணும் அப்படின்னு நீ சொல்ற, அது கிடையாது. உண்மையை எடுத்துரைப்பதே எனது பணி. உண்மையை எடுத்துரைப்பதே எனது பணி. எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். கேட்கல. இன்னும் ஒரு தடவை. உண்மையை எடுத்துரைப்பதே எனது பணி. இதுதான் அரசன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம். அப்போ உண்மையை எடுத்து சொல்லணும், பணியாற்றணும், அவ்வளவுதான். உண்மையை எடுத்து சொல்லி பணியாற்றணும். ஆள்றதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையே அல்ல. இன்னைக்கு எல்லாருடைய மனசுல இருக்கிறது என்ன? நான் ஆட்சி செய்யணும், நான் தான் அதிகாரம் பண்ணணும், எது இருந்தாலும் நான் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குது. அதற்காக தான் இன்னைக்கு போட்டிகள், பொறாமைகள் மிகுந்திருக்கின்றன. எல்லா தளத்திலையும் சரி, எல்லா தளத்திலையும் சரி, அது அரசியல் தளமாக இருந்தாலும் சரி, நம்முடைய திருச்சபை தளமாக இருந்தாலும் சரி, எல்லா தளத்திலையும். ஏன் நம்ம பங்குல கூட, ஊர்களில் கூட ஊர் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது கூட ஒரு ஆர்வம், அதுக்குள்ள ஒரு போட்டிகள், பொறாமைகள் நிறைய இருக்கத்தான் செய்யும். நான் தான் வரணும், எல்லாம் வரணும் அப்படின்ட்டு எல்லா இடங்களிலும் இது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் மனசில் வச்சிருக்கணும், யார் எந்த நிலையை வந்தாலும் அடைந்தாலும் நான் ஆள்வதற்காக வரவில்லை, பணியாற்ற வந்திருக்கிறேன், உண்மையை எடுத்து சொல்ல வந்திருக்கிறேன். உண்மை மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையுமே கிடையாது. அமைதி, மகிழ்ச்சி தான், மன நிறைவு தான், எல்லாமே அப்படி தான் போயிடும். இந்த குழப்பம், பிரிவினைவாதம் எதுவுமே இருக்காது. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்குற அரசியல் தளங்கள் இருக்குது அப்படின்னா நம்மளை எப்படி பிரிக்கலாம் அப்படி தான் யோசித்துக்கிட்டே இருக்கிறாங்க. எந்தெந்த வகையில் நம்மளை பிரிக்க முடியுமோ அந்தந்த வகையெல்லாம் பிரிக்கிறதுக்கு யோசித்துக்கிட்டு ஒரு அதுக்குன்னு ஒரு குரூப் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, யோசித்துக்கிட்டே இருக்கிறாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா பிரித்தாதான் அந்த நடுவில் உள்ள பூந்து சில பேர் ஆட்சியை பிடிக்க முடியும், அப்போ நம்ம நம்ம நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம தெளிவாக எப்பொழுதுமே இருக்கணும். உண்மை அப்படிதான். அந்த உண்மை அப்படின்னு வந்துட்டா எல்லாரும் ஒற்றுமை ஆயிடுவோம், ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு எல்லாரும் சேர்ந்து வந்துடுவோம். நம்மள்ட்ட நீ இவர், நான் அவர், நீ இப்படி அப்படி என்ற எந்த பிரச்சனைகளும் பிரிவினைவாதங்களும் இருக்கவே இருக்காது. அதனால ஆண்டவர் தெளிவாக சொல்லிட்டார், அரசன் என்றால் உண்மையை எடுத்துரைக்க வேண்டும். இதுதான் நம்ம இன்னைக்கு மனசுல கிறிஸ்தரசர் பெருவிழாவில் கொண்டிருக்கணும். அதற்கு முன்மாதிரியாக இருந்தவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எல்லாத்தையும் வழிநடத்தி போனார். வழிநடத்தி போகும் பொழுது தெளிவாக இருந்தார். அவர் பாதம் கழுவும் போது கூட, ஏன் ஆண்டவர் நீங்களா என் பாதத்தை கழுவுறீங்க, நீங்க ஒரு ஒரு குருவாக இருக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறீங்க, நீங்க வந்து பாதங்கள் கழுவுறதா தலைவன் என்று நீ சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை, நான் பணியாளன் தான், நான் தொண்டு ஏற்பதற்கு வரவில்லை, தொண்டு ஆற்றுவதற்கு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் இயேசு தெளிவாக சொன்னார். அதனால தான் பாதங்களை கழுவினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தெய்வத்தன்மையை பிடிச்சு கொண்டிருக்க விரும்பல. அதான் பிலிப்பியர் ரெண்டுல வாசிக்கிறோம், இறங்கி வந்தார். இந்த மனு உரு எடுக்கிறது அப்படிங்கிறது தெய்வத்தன்மையிலிருந்து இறங்கி வருதல், அதுதான் அரசனுக்குரிய தன்மை. அரசன் என்றால் மகுடம் சூடுவது, பதவியில் ஏறி அமருவதல்ல, மாறாக இறங்கி வருவது, இறங்கி மக்களோடு மக்களாக இருப்பது இல்லைங்களா? இன்னைக்கு அது நம்முடைய வாழ்க்கையில அதை உணரணும். நான் உணர்ந்து என்ன ஃபார் பண்ண போறது, அதிகாரம் ஃபுல்லாக நம்ம கையில தான் இருக்குது. ஆனால் பல நேரங்கள் என்ன பண்ணிடுறோம், அந்த அதிகாரத்தை வித்துடுறோம். அப்படித்தானே? வித்துடுறோமா இல்லையா?
எலெக்ஷன் டைமில் நடக்கிறது தான் நடக்குது. கொடுத்தோன்னே வாங்கிக்கிறோம்ல, அப்போ வித்துடுறோம்ல நம்முடைய அதிகாரத்தை. அதுக்கு பேர் தான் விற்கிறது. ஆக்சுவலாக முதலாளி யார்? நம்ம தான் முதலாளி. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி வரலையும் அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு யார் வரா? யார் வரா? கால்லெல்லாம் விழுவுறாங்களே, யார் வரா? அரசியல்வாதிங்க வராங்க இல்லைங்களா? ஓட்டு போட்டு முடித்த உடனே நம்ம போய் அம்மா தாயே நம்ம நிற்கிறோம், அப்படி தானே? அப்போ முதலாளியோட தன்மையை நம்ம தான் இழந்துடுறோம். இது நம்ம யாருமே உணர கிடையாது. முதலாளிங்க நம்ம தான். ஆனால் நம்ம நம்முடைய ஓட்டை காசுக்கு வித்துட்டு நம்ம அடிமைகளாக மாறி விடுகிறோம். அப்போது உண்மை என்பதை நம்ம வித்துடுறோம். அந்த உண்மை என்பதை நம்ம என்ன பண்ணுறோம்? வித்துடுறோம் காசுக்கு. அந்த விற்கிறதுனால தான் இன்னைக்கு நம்ம அடிமையாக கிடக்கிறோம். நம்மளால் நினச்சது எதுவுமே கொண்டு வர முடியல. நம்மள்கிட்ட தான் சக்தி இருக்கிறது, நம்மள்கிட்ட தான் பலம் இருக்குது, நம்ம தான் முதலாளிகள். எல்லாரையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய சக்தி நம்மள்கிட்ட இருக்குது. ஆனால் ஒற்றுமையை யாரும் யோசிக்கிறது இல்லை, ஈஸியாக விழுந்துடுறோம். அப்போது உண்மையை விற்பது நம்முடைய பண்பு அல்ல, கிறிஸ்தவ பண்பு அல்ல. எப்படிப்பட்ட சூழலிலும் சேர்ந்தே இருப்பதுதான் கிறிஸ்தவருடைய பண்பு. அதுதான் உண்மையான வாழ்வு. இதை தான் ஆண்டவர் இயேசு இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் அவருடைய அரசர் பெருவிழாவில். சரிங்களா? இந்த ஒரு செய்தி இன்னைக்கு உள்ள செய்திக்கு வருவோம். இன்னைக்கு என்ன தலைப்பு கொடுத்திருக்கிறார் ஃபாதரு? புனித சவேரியாரும் தகவல் தொடர்பு சாதனங்களும். சவேரியாருக்கும் தகவல் தொடர்பு சாதனத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? அந்த காலத்தில் செல்ஃபோன் இருந்துச்சா? டிவி இருந்துச்சா? ரேடியோ இருந்துச்சா? இல்லை லெட்டராவது போட்டாங்களா? இப்போ சம்மந்தம் இருக்குதா? அதாவது யோசிக்கணும் இல்லையா? இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த உலகத்திலேயே முதல் முதல் சிறந்த ஒரு கம்யூனிகேட்டர், ஆங்கிலத்தில் சொல்ல கம்யூனிகேட்டர், சமூக தொடர்பாளர் அப்படின்னா யார் தெரியுமா? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். உலகத்திலேயே நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் சிறந்த ஒரு தொடர்பாளர் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, கதையெல்லாம் அழகழகாக சொன்னார் இல்லையா? கதை சொல்லியிருக்காரா இல்லையா? விவிலியத்தில் எவ்வளோ கதை சொல்லியிருக்கார், எவ்வளோ செய்திகள் சொல்லியிருக்கிறார். ஊர் ஊராக போய் எல்லா ஊருக்கும் சொன்னார். அந்த சொல்லி இறையாட்சியை பற்றி அறிவித்தார். அறிவித்து அவ்வளோ பேர் பின்பற்றி போனாங்க. இயேசு இறந்து உயிர்த்தெழுந்த பிறகு எத்தனை பேர் இயேசுவுக்காக உயிர் கொடுத்தாங்க இல்லைங்களா? மறை சாட்சி ஆனாங்க. இது எப்படி நடந்துச்சு? இயேசு சொன்னதுனால தான். இயேசு தான் முதல் தொடர்பாளர். அதே போல பார்த்தீங்கன்னா நம்முடைய பாதுகாவலர் புனித சவேரியாரும் சிறந்த தொடர்பாளர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவார் அவருடைய ஊர்ல இருந்தார். அவர் என்ன மொழி பேசினாரு?
தமிழ் பேசினாரா? அரமைக். என்ன மொழி பேசினார்? அரமைக். அந்த மொழி தான் பேசினார். ஓகேங்களா? அது அந்த ஊரில் அவங்க பேசினாங்க, யூத மொழி பேசிட்டார். சவேரியார் வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊருக்கு வரார். நம்ம ஊரில் வந்து நம்மெல்லாம் தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவருக்கு தமிழும் தெரியாது. அவருக்கு தெரிஞ்ச மொழி அவர் ஊர் மொழி தான். எப்படி பேசியிருப்பார் யோசித்து பாருங்கள். கடலில் வந்து இறங்கி அந்த இடத்துல மக்களை பார்த்துட்டு எல்லாத்துட்டையும் பேசியிருக்கும்போது எப்படி பேசியிருப்பார்? பேசினா ஒன்றும் புரிஞ்சிருக்கார் இல்லைங்களா? ஆனால் அவர் பணியாற்றினார். இன்னைக்கு நம்முடைய பாதுகாவலராக நம்ம ஊர் வரலையும் இருக்கிறார். கோவாவில் அவருடைய உடல் இன்னும் அழியாமல் இருக்கிறது. இந்த வருஷம் இறக்கி வச்சிருக்கிறாங்க அவருடைய பாடியை, பார்த்தீங்களா? அதெல்லாம் மாதா டிவியில் கூட போட்டோம். அப்போது இந்த அளவுக்கு இருக்கிறார் அப்படின்னா எப்படி பேசியிருப்பார்? அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த ஊரில் சாயங்காலம் மணி அடிச்சுக்கிட்டே போவாராம். கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெல் வச்சுருப்பாராம், கைமணி. கைமணி அடிச்சுட்டு அப்படியே தெருவில் போவாராம். உடனே எல்லாரும் குழந்தைங்கள்லாம் வருவாங்களாம். அவங்களாம் உட்கார வச்சு கதை சொல்லுவாராம். கதை சொல்லுவாரான்னா அவருக்கு மொழியே தெரியாது. ஆனால் இயேசுவை பற்றி கதையெல்லாம் சொல்லியிருக்கிறார். அங்குள்ள குழந்தைங்களுக்கு எப்படியோ புரிய வச்சிருக்கிறார். அப்போ ஒரு சிறந்த தொடர்பாளர் தானே. பாருங்களேன், இயேசுவை அறிவிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வழியை கடைபிடிக்கணும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசித்துக்கிட்டே இருந்திருக்கிறார். அதனால தான் புனித சவேரியார் ஒரு சிறந்த தொடர்பாளராக இருந்திருக்கிறார். இயேசுவை தொடர்ந்து இயேசுவை பற்றி இந்த மக்களுக்கு மொழி தெரியலனா கூட அறிவிக்கணும், அறிவித்து இவங்களை எல்லாம் என்ன பண்ணணும், இயேசுவை அறிய வைக்கணும்னு முடிவு பண்ணார். அதனால தான் நிறைய பேர் அந்த கடற்கரை பகுதிகளில் கிறிஸ்தவர்களாக மாறினாங்க, கிறிஸ்துவை அறிந்து கொண்டு. அப்போது கிறிஸ்துவ கிறிஸ்தவர்களாக அவ்வளோ பேர் மாறி இருக்கிறாங்க அப்படின்னா அவர் எப்படி அழகாக சொல்லியிருக்கிறார். இல்லை, ஏய் ஆள் நல்லா செக்கச்செவீர்னு அழகாக இருக்காரியா, இவர் கூட சேர்ந்துக்கலாமியா அப்படின்னு சொல்லி ஆனாங்களா? அதில் ஒரு சில பேர் அப்படி ஆகிருக்கலாம்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் அப்படி சொல்லியிருக்க முடியுமா? ஆனால் அவர் அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி மக்களுக்கு புரியக்கூடிய வகையில் சொல்லியிருக்கிறாரு. மனசு மாறி இருக்கிறாங்க. மனசு மாறினதுனால அவங்க கிறிஸ்தவர்களாக மாறி இருக்கிறாங்க. அப்போ சிறந்த தொடர்பாளர். அவோ அப்போது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன கையில் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அதை வைத்து நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். இன்னைக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு சாதனங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது முக்கியம். இந்த தகவல் தொடர்பு சாதனங்கள்னு ஒன்று எனக்கு யோசித்து பார்த்தேன். இங்கே வந்த புதுசில் அப்போல்லாம் இங்கே நிறைய பேர் வீட்டில் டிவியே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழுலலாம் ஒரு சில பேர் வீட்டில் தான் டிவி இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஒரு நாள் அனௌன்ஸ் பண்ணேன் நான் இங்கே, இன்றைக்கி வந்து நம்ம வேளாங்கண்ணி மாதா படம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஞாபகம் இருக்குதா? அப்போ வேளாங்கண்ணி மாதா படத்தை இந்த இது இந்த வெராண்டாவில் தான் என்கிட்ட ஒரு டிவி இருந்துச்சு. அந்த டிவியில் வச்சு போட்டேன். பார்த்தா ஒரு இரநூறு பேர் உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இங்கே.
அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, பரவாயில்லையே ஒரு வேளாங்கண்ணி மாதா படத்தை அந்த லைனை வந்து ம மைக் வழியாக அந்த குழாயில் கொடுத்து சவுண்டு அதில் போச்சு, டிவி டிவியில் படம் போச்சு. இத்தனோண்டு டிவி தான், ஆனால் அத்தனோண்டு டிவியில் பார்க்குறதுக்கு இரநூறு பேர் வந்து உட்காந்துருந்தாங்க இங்கே. அப்போது அதை பார்க்கும் பொழுது மக்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு, ஃபாதர் இது மாதிரி மாதத்துக்கு ஒரு படமாவது போடுங்க ஃபாதர், இது மாதிரி புனித செயின்ஸ் அப்படின்னோடனே நிறைய சொன்னாங்க. அப்போ நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணோம், டிவியில் வச்சு அப்பப்போ வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் மாதத்தில் ஒரு நாள் இன்று மறைக்கல்வி குழந்தைகளுக்கு சிறப்பு திரைப்படம் காண்பிக்கப்படும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் வந்து உட்காந்துருவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நம்ம படம் போட்டு காமிப்போம். எல்லாம் பார்த்து எதுக்காக, சும்மா பொழுதுபோக்கணுங்கிறதுக்காக செஞ்சோமா? இல்லை, பொழுதுபோக்கணுங்கிறதுக்காக எந்த காரணத்தையும் அப்போல்லாம் செய்யலை. குழந்தைகளுக்கு ஏதாவது நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுடைய நாலேஜை இறை அறிவு உள்ளவர்களாக மாற்றணும், வளர்க்கணும். ப்ரொஜெக்டரில் அப்போல்லாம் வந்து ஃபாதர்ஸை கூப்பிட்டு வந்து இங்கே ப்ரொஜெக்டரில் வச்சு சில நேரங்களில் செஞ்சுருக்கிறோம். அப்புறம் அதே போல் நம்முடைய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை வைத்து நம்ம ஒரு சிறிய ஒரு பாஸ்கா மாதிரி ஒன்று சின்னதாக அந்த ஆண்டவருடைய அந்த சிலுவை பாதை நிகழ்வுகளை நடித்து காட்டணும். அதெல்லாம் வந்து நடக்கும் பொழுது மக்களுக்கு ஒரு அறிவு கிடைக்கிறது, ஏதாவது போய் சேருது, ஒரு ஆர்வம். அப்போது நம்மிடம் வசதிகள் இருக்கணும் அப்படின்னு இல்லை, ஆனால் இருக்கின்ற வசதிகளை நாம் பயன்படுத்தி கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டும் என்பதுதான். அதுதான் இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது. இன்னைக்கு எல்லார் கையிலையும் என்ன இருக்குது? இன்னைக்கு டிவி ஒரு கட்டம் இருந்துச்சு, டிவியே இல்லை இருந்துச்சு, எல்லா வீட்டுக்கும் டிவி வந்துச்சு. வீட்டுக்கு வீடு டிவி வந்தாலும் அறைக்கு ஒரு டிவி போச்சு இல்லைங்களா? ஆளுக்கு ஒரு விவிலியம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் சொன்னோம். ஆளுக்கு ஒரு விவிலியம் வச்சுருக்கணும்னு சொன்னோம். இன்றைக்கி அது ஆளுக்கு ஒரு விவிலியம் இருக்குதா அப்படின்றது தெரியல. இன்றைக்கி அறைக்கு ஒரு தொலைக்காட்சி அப்படிங்கிறது வந்துருச்சு. ஏன் அப்படின்னா ரிமோட்டு சண்டை வருது, ரிமோட்டு சண்டை வருது. வயசானவங்களாம் என்ன பண்ணுறாங்க, மாதா டிவி பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க, மாதா டிவி பார்க்கணும்பா. இன்னும் சில பேர் சீரியல் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. இந்த குழந்தைங்கள்லாம் வேறு பிங்கோ என்னென்னமோ சேனல்லாம் என்னென்னமோ பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. இப்படி பார்க்கும்பொழுது வீட்டுக்குள்ள ஒரு சண்டை வருது. சண்டையே வேணாம்டா, இந்தா உனக்கு ஒரு டிவி, நீ ஒரு டிவி, நீ ஒரு டிவின்னு டிவியை பிரிச்சுட்டு சண்டை இல்லாமல் ஆக்கி விட்டுறோம். இதில் குடும்பத்தையே என்ன பண்ணிடுறோம், மூணாக பிரிச்சிடுறோம். நம்மளே வீட்டை வீட்டை ரெண்டாக மூணாக பிரித்து வச்சிடுறோம், சண்டை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. விட்டு கொடுத்து போவது அப்படிங்கிறது குடும்பத்திலேயே இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி அப்படி ஒரு தொலைக்காட்சி வந்துச்சு. இன்றைக்கி தொலைக்காட்சியை கடந்து இன்றைக்கி குழந்தைங்க வேறு லெவலில் போயிட்டாங்க. என்ன போயிட்டாங்க? செல்ஃபோன், மொபைல் ஃபோன் கையில் வந்துருச்சு. மொபைல் ஃபோன் வந்தோன்னே அவங்க உலகமே வேற எங்கேயே இருக்கிறாங்க. அன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மாதா தொலைக்காட்சியில் ஒரு ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம்.
நம்முடைய மர கிறிஸ்மஸ்க்காக பப்பாஸ் ஃபண்டேன்னு சொல்லி ஃபாதர்ஸை வச்சு ஒரு கேம் ஷோஸ் நடத்திக்கிட்டு இருந்தோம். நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது பயங்கர காமெடி, எல்லாம் உளுந்து உளுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அங்கே ஃபாதர்ஸ் சிலது செஞ்சிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் மேலே ஷூட்டிங்கில் வந்து டைரக்ஷன் கொடுத்துட்ருக்குறோம். எல்லாம் உளுந்து உளுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சிரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது இப்படி திரும்பி பார்த்தேன். அப்போது ஒரு பையன், அங்கே வேலை பார்க்குற பையன், ரொம்ப சின்ன பையன் தான், அவனுக்கு ஒரு இருபது இருபத்தோரு வயசு தான் இருக்கும். இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காத மாதிரி உட்காந்துருந்தான். என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னா, செல்ஃபோனில் உட்காந்துக்கிட்டு என்னமோ நோண்டிக்கிட்டு இருந்தான். நான் திரும்பி, டேய் இங்கே இத்தனை பேர் உளுந்து உளுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்டா, நீ என்னடா ஒன்றுமே நடக்காத மாதிரி இருக்கிற அப்படின்னா, அப்படியா ஃபாதர் அப்படின்னா. நீலாம் எங்கடா வாழ்க்கையில் இருக்கிற அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு அப்படி ஆயிடுச்சு. செல்ஃபோன் அடிக்ஷன் அப்படின்றது எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, அருகில் இருப்பவங்க என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, வெளிநாடுகளில் வந்துட்டு ஒரு தண்ணி தாக அடிக்குதுன்னு ஒரு பாட்டியம்மா வந்து தவிச்சிருக்கிறாங்க. அப்போது அவங்க வந்து பேரப்பிள்ளையை கூப்பிட்றாங்க, எப்பா தாகம் அடிக்குதுப்பா, முடியலப்பா, நெஞ்சு அடைக்குதுப்பான்ட்டு. அவன் உட்காந்து மொபைல் ஃபோனில் கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தான். கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க கேட்கவே இல்லை. அந்த அம்மா அப்படியே உளுந்து இறந்தே போயிட்டாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கவங்க என்னடா செல்ஃபோன் விளாண்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே அம்மா செத்து கிடக்குறாங்க, ஒரு பாட்டியம்மா. என்ன பண்ணுறது, உயிர் போயிடுச்சு. இனிமேல் அழுது என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு குழந்தைகள் கரங்களிலே செல்ஃபோன் போய் அவங்க உலகத்தையே மறந்தவர்களாக இருக்கிறாங்க. இது குழந்தைகள். வீடுகளுக்கு வந்தோம்னா சீரியல் இன்னைக்கு பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. டெலிவிஷனில் சன் டிவியில் பயங்கர சீரியல் போடுறான், விஜய் டிவியில் ஏகப்பட்ட சீரியல் போடுறான். அந்த சீரியலை பார்த்துக்கிட்டு இருந்தால் கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டிட்டு போனால் கூட தெரியாது இவருக்கு, இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் வந்து எங்கே போயிட்டுருக்கு? அப்போது நம்ம கரங்களில் தவழ்கிறது தகவல் தொடர்பு சாதனங்கள், சமூக தொடர்பு சாதனங்கள். ஆனால் அது யாரை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது? இன்னைக்கு அரசர் பெருவிழாவில் கொண்டாடும் பொழுது இதை கூட லிங்க் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம அதை ஆட்சி செய்யலை, இன்னைக்கு தகவல் தொடர்பு சாதனங்கள் தான் நம்ம என்ன பண்ணுது, ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதனால நம்மை நினைவிழந்து கிடக்கிறோம், நம்மையே மறந்து இருக்கிறோம், நம்முடைய குடும்பத்தை மறந்துட்டோம், நம்முடைய தேவைகளை மறந்துட்டோம், எல்லாத்தையும் அங்கே கொடுத்துட்டோம். இதில் பாதிப்பு என்ன? நமக்கு தான். உறவு சிக்கல்கள், குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், பிள்ளைங்க ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறாங்க, பிள்ளைங்களுக்கு கற்பனை சக்தி குறைஞ்சு போச்சு.
முன்னெல்லாம் ஒரு கதை படிக்கிறோம் புஸ்தகத்தில் அப்படின்னா நம்ம மைண்டில் நிறையா ஓடும். இயேசு காட்சி அளித்தார் அப்படின்னா நம்மளா ஒரு இயேசு ஒரு கற்பனை பண்ணி பார்த்து எப்படி காட்சி அளித்திருப்பார்னு ஒரு டிராயிங் மனசுக்குள்ளே ஓடும். இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோனில் வந்துருச்சு. யூடியூப்பில் போட்டால் எல்லாமே வந்துடுது. அவன் என்ன செஞ்சு போகிறான் பாடுறான்னு அதெல்லாம் பார்க்குறான். பார்த்தோன்னு என்ன ஆயிடுது, குழந்தைகளுக்கு கற்பனை திறன் அப்படியே இறங்கி போச்சு. மேற்கொண்டு யோசிக்கல. இப்போ ஏதாவது கேட்டோம்னா, ஃபாதர் ஏன் ஃபாதர் அவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுங்க, இதில் இருக்கு ஃபாதர் அப்படிங்கிறாங்க. டேய் யோசிடா. எங்கள் பசங்களும் எடிட்டிங் பண்ணுவாங்க, விஷுவல் எடிட்டிங். முன்னெல்லாம் வந்து எடிட் பண்ணும்போது நாங்கள் படிக்கும் பொழுதெல்லாம் எடிட்டிங் பண்ணும்பொழுது இது இப்படி வரணும் அப்படி வரணும் வித்தியாச வித்தியாசமாக ஒரு கீ ஃப்ரேம்ஸ் சொல்லுவாங்க. அதெல்லாம் யோசித்து என்னென்னமோ பண்ணி நாங்கள் பண்ணுவோம். இன்றைக்கி எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா கம்பெனியில் அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ப்ரீசெட்டுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே செய்து வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சிடறான். டேய் இது இப்படி பண்ணுண்டா அப்படி பண்ணுண்டான்னா ஃபாதர் அப்படிலாம் கஷ்டப்பட தேவையில்ல ஃபாதர், இப்படி தூக்கி இப்படி போட்டால் முடிஞ்சிச்சு ஃபாதர் அப்படின்றான். எப்படி ஆயிடுச்சுன்னா யோசிக்கக்கூடிய மனநிலை அதுக்கு நேரம் இல்லை, விருப்பம் இல்லை, வேற உலகத்தில் இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய நினைவுகள் எல்லாமே ஒரு வட்டத்திற்குள் குறுக்கி வைக்கப்பட்டு விட்டது. அதனால் நாம் ஆழமாக சிந்திக்கணும். இன்னைக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய தொடர்பு சாதனங்கள் ஏகப்பட்டது நம்முடைய கரங்களில் தவழ்கிறது. ஆனால் அதை எதற்கு பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துகிறோம், அதை பற்றி தான் யோசிக்கணும். திருத்தந்தை, நம்முடைய திருத்தந்தை யாரு? நம்முடைய திருத்தந்தை யாரு? ஒருத்தர் தான் சொல்கிறாங்க, மற்றவங்களாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. முதலமைச்சர் பேர் கேட்டால் சத்தமாக சொல்லுவீங்க. நம்முடைய தலைவர் திருத்தந்தை, திருத்தந்தை பேர் என்ன? பிரான்சிஸ். சவேரியாரா? பிரான்சிஸ் அவன் சவேரியாருக்கு போயிட்டான் அவன். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இன்னைக்கு பொய்யான செய்திகளை பரப்புவதற்கு வெளியில நிறுவனங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறுவனங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்குன்னு ஆள்களை நியமிக்கிறாங்க. ஒருத்தன் பேரை கெடுக்கணும்னு வச்சுக்கங்களேன், அதுக்கு ஒரு ஆயிரம் பேரை நியமிப்பாங்க. நியமிச்சு அவன் வேலையே என்ன, அந்த பேரை கெடுக்கிறது தான். அந்த பேரை கெடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவான், அந்த ஐடி இது மாதிரி படிச்சிருக்கவங்கலாம் தெரியும், அதுக்குன்னே ஒரு ஆட்கள் உட்காந்து என்ன பண்ணுவானுங்க, புதுசு புதுசாக உருவாக்குவானுங்க. உருவாக்கு அவன் பேரை எப்படிலாம் கெடுக்கணுமோ சின்ன சின்னதாக மெசேஜ் அனுப்புவானுங்க. குறுஞ்செய்திகள் நிறையா வருதுல, நமக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்து சிரிக்கிறோம்ல, அவரை பார்த்து இவரை பார்த்து தலையை ஒட்ட வச்சு இதை ஒட்ட வச்சுலாம் பண்ணுறாங்கல்ல, பார்க்குறோம் சிரிக்கிறோம். அது மாதிரி அது செய்யறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது, பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்குன்னே. அதாவது தீய செய்திகளை பொய்யான செய்திகளை பரப்புவதற்கென்றே ஒரு குழு வேலை செய்து கொண்டிருக்கிறது. நம்மையே நம்முடைய பங்குகளில், நம்முடைய மறை மாவட்டங்களில் நம்முடைய இளைஞர்களை வைத்துக்கொண்டு நல்ல செய்திகளை பரப்புவதற்கு அவர்களை உருவாக்கக்கூடாது அப்படின்னு திருத்தந்தை கேட்கிறார். இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த இறை செய்தி, நல்ல செய்திகளை நம்ம என்ன பண்ணணும்? மக்கள் மத்தியில கொண்டு போகணும். நேர்மறையான நேர்நிலையான சிந்தனைகளை கொண்டு போகணும். இயேசுவோட சிந்தனைகளை கொண்டு போகணும். அதுக்கு நம்மிடம் எத்தனையோ வழிவகைகள் இருக்கு. ரீல்ஸ்ல என்னென்னமோ யாரோ அனுப்புறதை பார்க்கிறோம். நம்ம ஏன் ரீல்ஸ் இயேசுவோட செய்திகளை செய்து அனுப்பக்கூடாது? Shorts ல ஏன் செஞ்சு அனுப்பக்கூடாது? இன்னைக்கு இன்ஸ்டால அதெல்லாம் செய்ய வேண்டி இருக்குது, யூடியூப்ல அதெல்லாம் செஞ்சு அனுப்ப வேண்டி இருக்குது. இன்னைக்கு சகோதரர் வந்து இந்த ஒரு பூசையை வந்து எடுத்துட்டு இருக்கிறார். அதுல அவருக்கு பெரிய வருமானம் ஒன்றும் கிடைக்க போறதில்லை. ஆனா அவருடைய ஆத்ம திருப்திக்காக அதை செய்து கொண்டிருக்கிறார். இதை வந்து உலகம் ஃபுல்லா கொண்டு போறார். எங்கெங்கெல்லாம் அவர் யூடியூப்பை பார்க்குறாங்களோ அந்த இயேசுவோட செய்திகளை தெரிஞ்சுக்குவாங்க. நம்முடைய மாதா தொலைக்காட்சி இருக்கு. மாதா தொலைக்காட்சி மற்ற தொலைக்காட்சிகள் போலல்ல. மற்ற செய்தி கேட்கறதுக்கு ஒரு தொலைக்காட்சி இருக்கு, ஆடல் பாடல் கேட் பார்ப்பதற்கு எத்தனையோ தொலைக்காட்சி இருக்குது. ஆனா இறை செய்தியை சொல்வதற்கென்று ஒரு தொலைக்காட்சி வேண்டும் என்றால் அது நம்முடைய மாதா தொலைக்காட்சி. அப்போ நம்முடைய கரங்களில் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு சாதனங்களை நாம் பயன்படுத்த முடியும். அதை நம்ம தான் யோசிக்கணும். நம்ம தான் யோசிக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். பிள்ளைங்க வந்து சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க ஃபாதர் சொல்றது ஒரு பொறுப்பான பெற்றோருக்கு அழகு அல்ல. குழந்தைங்க ரீல்ஸ் பார்க்கறாங்கன்னா தம்பி இதை பார்க்காத, இதை வேற பாரு. ஏன்னா ரீல்ஸ் பார்க்கறது பிரச்சனை இல்லை, அதுல அவங்க எதை அதிகமாக பார்க்குறாங்களோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் வரும். ஒரு கெட்டதை பார்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த கெட்டதாக வந்துகிட்டு இருக்கும். நல்லதை பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா நல்லதா வரும். அதான் ஒரு அல்காரிதம் ஒர்க் அவுட் பண்ணுது, ஒர்க் ஆகுதுன்னு சொல்றாங்க. அப்போ நம்முடைய குழந்தைகளுக்கு அதெல்லாம் சொல்லித்தரணும். எனக்கு தெரியாது ஃபாதர், பெற்றோர்கள் சொல்லாதீங்க, கத்துக்கங்க. உங்க குழந்தைகள்கிட்ட இருந்தே நீங்க கத்துக்கங்க. டேய் இது எப்படா ஆப்ரேட் பண்றது, இது எப்படா போறது அப்படின்னு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் நல்லது. அப்பதான் அவனுக்கு ஒரு பயம் இருக்கும். அப்பா பார்க்கறாரு, அம்மா பார்க்கறாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். நீங்க எனக்கு தெரியாது அப்படின்னீங்கன்னா அவன் ஜிபேல உங்க காசை எடுத்து அக்கௌண்ட்ல முடிச்சுட்டு வேலையை போயிட்டு போயிட்டே இருப்பான். அப்புறம் ஐயையோ வச்சிருந்தவே காசெல்லாம் போச்சே அப்படின்னு நீங்க தான் அழுதுட்டு இருப்பீங்க. புரியுதுங்களா? அப்போ உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பில் பெற்றோர்கள் இருக்கிறீங்க. அடுத்த கட்டத்துக்கு உலகம் போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்மளும் சேர்ந்து டிராவல் பண்ணி ஆகணும். இன்னும் பழையபடியே அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, உங்க பிள்ளைங்க உங்களை மிஞ்சி போயிட்டே இருப்பாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று தொடர்பு சாதனங்கள் நம்முடைய கரங்களில் இருக்கிறது. அந்த கரங்களில் இருப்பதை இதயத்தோடு இணைத்து பயன்படுத்தணும். இதயத்தோடு இணைத்து, மூளையிலிருந்து யோசிக்கக்கூடாது. மூளையை வச்சு இதய மூளை கூட இதயத்திலிருந்து யோசிக்கணும். அப்பதான் அன்பு இருக்க முடியும், மன்னிப்பு இருக்க முடியும், பகிர்வு இருக்க முடியும், எல்லா இறையாட்சி மதிப்பீடுகளும் இருக்க முடியும். ஆகவே தகவல் தொடர்பு சாதனங்களை சரியாக பயன்படுத்த விழிப்புணர்வு வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் தொடர்பாளராக இருந்தார். புனித சவேரியார் இயேசுவின் செய்தியை மொழி தெரியலனா கூட மக்களுக்கு அறிவிக்க முயற்சி எடுத்தார். இன்று நம்முடைய கரங்களில் இருக்கக்கூடிய இந்த தொடர்பு சாதனங்களை ஆண்டவர் இயேசுவின் செய்திகளை, நேர்நிலையான நல்ல செய்திகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு பயன்படுத்துவோம். அதை கற்றுக்கொள்வோம். நம்முடைய பிள்ளைகளை ஒரு நல்ல தலைவர்களாக உருவாக்குவோம். அவர்கள் வழியாக இறையாட்சியை கட்டி எழுப்புவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.